ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் முதல் பட்டதாரிகளுக்கு அரசு வேலை வாய்ப்பு திட்டத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இதன் மூலமாக யாருக்கு முன்னுரிமை முதல்ல கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லைங்க, இது எப்படி முறையாக நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற பற்றி முழு டீட்டெயில்ஸும் விளக்கமாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தலின் போது பல வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா கல்வி கடன், மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி, வீட்டில் படித்த முதல் பட்டதாரிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பு, ஸோ இது மாதிரியான பல திட்டங்களும் வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து படிப்படியாக வந்து ஒவ்வொன்றாக வந்து நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதற்கான, அதாவது முதல் பட்டதாரிக்கான வேலைவாய்ப்புக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுதுங்க. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் பொழுது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்மகிட்ட ரெடியாக இருந்தால் நம்ம வந்து முதல்ல நம்மளுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாங்க. தமிழக அரசின் இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நம்மளுக்கு வேலை கிடைப்பதற்காக பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட ரெடியாக இருக்கணும். அதாவது முதலாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் வந்து பதிவு பண்ணி இருந்திருக்கணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் முதல் பட்டதாரி தான் அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ் வந்து கையில் இருக்கணுங்க. ஸோ இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் கையில் ரெடியாக இருக்கும் பொழுது இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிறப்போ உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பொதுவாக எல்லாருமே வந்து பதிவு பண்ணியிருப்போம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ இரண்டாவது டாக்குமெண்ட் தான் நம்மளுக்கு முக்கியம். அதாவது வீட்டில் வந்து நீங்கள் தான் முதல் பட்டதாரி அப்படிங்கிறதுக்கான சான்றிதழ். ஸோ அது வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம், அதற்கான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. தேவையான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடியது தான். அதாவது பார்த்தீங்கன்னா ration card, PAN card, Aadhaar card அதை மட்டும் தான் உங்களுக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர், அதாவது தாய் தந்தை உடன் பிறந்தவர்கள் வந்து பள்ளி சான்றிதழ் வந்து இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் தான் முதல் பட்டதாரியே இருக்கணும். அம்மாவோ அப்பாவோ இல்லை கூட பிறந்தவங்களோ வந்து உங்களுக்கு முன்னாடி படிச்சிருந்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஸ்கூல் படிப்பு வரைக்கும் மட்டும் தான் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிபந்தனை இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆவணங்கள் வைத்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஏழு நாட்கள் உங்களுக்கு வந்து இதற்கான சான்றிதழ் வந்து முறையாக கிடைச்சிருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் இதே இந்த இணையதளம்னு பார்த்தீங்கன்னா W W dot T N E Sevai dot T N dot government dot in அப்படிங்கிற வெப்சைட் தாங்க. ஸோ இந்த இணையதளத்துக்கு போனீங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜ் இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அப்படி சப்போஸ் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து புதிதாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஸோ கிளிக் பண்ணி உள்ள போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஒரு லிங்க் இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி ப்ரொசீட் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் வந்து இப்படி தாங்க ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இதில் என்னென்ன கேட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக்கான இன்ஃபர்மேஷன், அதாவது பெயர், உங்களுடைய ஏஜ், டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியும், மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொலைபேசி எண், இது மாதிரியான பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் கொடு கேட்டிருப்பாங்க. நீங்கள் அதை ஃபில் பண்ணிக்கிங்க. அது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென் ஜென்ரேட் ஓடிபின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு. ஸோ அந்த ஓடிபி கொடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேன் நம்பர்னு சொல்லிட்டு ஒன்று உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகி கொடுப்பாங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகுங்க. அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா, அதுவும் வந்து கேட்கும். அதாவது அப்பா, அம்மா, உடன் பிறந்தவங்க என்ன படிச்சிருக்காங்க, ஸோ இது மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதுவும் நீங்கள் கொடுத்துற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பேஜ் வந்துருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அறுபது ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கார்டு மூலமாக கூட, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்பிகை சீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வருங்க. ஸோ அந்த பேஜ் இது மாதிரி தாங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க, உங்களுடைய ஸ்டெப்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அந்த நம்பர் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய சான்றிதழ் வந்து இது மாதிரி தாங்க இந்த ஒரு ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்கு எல்லா ஸ்டேட்டஸுமே முடிச்சு கடைசியாக உங்களுக்கு வந்து முதல் பட்டதாரி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த சான்றிதழ் வந்து இது மாதிரி தாங்க இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஏழே நாளுக்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கட்டணம் பார்த்தீங்கன்னா குறைந்த கட்டணம் அறுபது ரூபா மட்டும்தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் பதிவு பண்ணி வச்சு அந்த நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க அந்த டாக்குமெண்ட்டும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த சான்றிதழும் வந்து நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டீங்க, முதல் பட்டதாரி சான்றிதழும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரப்போ உங்களுக்கு முன்னுரிமை வந்து அதி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாச்சுன்னா உடனுக்குடன் நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ண ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்.